Welcome to AAA Cooking Channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப சூப்பரான ரொம்ப டேஸ்டியான ஒரு lunch box recipe, ஸ்கூல் போகிற பசங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு சிம்பிளான சேமியா வச்சு சிம்பிளான ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போது அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுட்டு அதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இதில் வந்து கொஞ்சமாக சோம்பு, கொஞ்சமாக கரம் மசாலா சேர்த்துட்டு ஒரு பெரிய வெங்காயம், 2 பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கி வரணும் கண்ணாடி மாதிரி. அடுத்து இதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா வதக்கிட்டு ஒரு தக்காளி பழம் நல்லா பழுத்த தக்காளியாக சேர்த்து அதையும் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இதில் வந்துட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை, கொஞ்சமாக கொத்தமல்லி தழை சேர்த்து கொஞ்சமாக புதினா மூணும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. சேமியா பிடிக்காதுன்னு கூட சொல்கிறவங்க கூட இந்த மாதிரி நம்ம செஞ்சு கொடுத்தா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துட்டு நல்லா வதக்கிட்டு தேவையான அளவு கொஞ்சமாக மட்டும் தண்ணி விட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு அந்த மசாலா அந்த தண்ணியில் நல்லா வெந்து நல்லா கொதித்து வரணும். அப்புறமா இதுக்கு தேவையான அளவு உப்பு வந்து அதிகமாக சேர்க்காதீங்க, கொஞ்சமாக சேர்த்தாலே போதும் சேமியாவுக்கு. நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா இப்போ நம்ம இதை நல்லா ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விட்டுருங்க. இந்த மாதிரி மெத்தடில் ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். இப்போ நல்லா தண்ணி நல்லா சலசலன்னு நல்லா கொதித்ததுக்கு அப்புறமா அரைக்கப் அளவுக்கு சேமியா எடுத்துருக்கிறேன். சேர்த்துட்டு அப்படியே நல்லா கலந்து விட்டு நல்லா மூடி போட்டுருங்க. சேமியா அந்த தண்ணியில் நல்லா வெந்து வரணும். இது கொஞ்சம் பெரிய சேமியாவாக இருக்குது. மூடி போட்டு ஒரு 10 அல்லது 15 நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுருங்க. நம்மளுக்கு சூப்பரான ஒரு semiya recipe வந்து ரெடி ஆயிடுச்சு. லஞ்ச் ஸ்கூல் போகிற பசங்களுக்கு இந்த மாதிரி நம்ம சட்டுன்னு ஈஸியாக நம்ம செஞ்சு கொடுத்துடலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.